ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது மாதிரி பேசியே ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே நண்பா, இன்னைக்கு தரமான சம்பவம் தான் பண்ண போறோம். We batch பிளேயரை அடிச்சு ஓட ஓட போறோம். என்னடா இது கிளாசிக் மேட்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. இது சிஎஸ் ரேங்க் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். We batch player connect ஆகிட்டான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். LUV அப்படின்னு இருக்கான் பாருங்க. யூடியூப்ல போட்டு பார்த்தேன், பார்த்தா 8 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கான். ஒக்கா மக்கா யார் யார் அவன் மொரட்டாளா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நிற்கிறேன். நான் 20K subscriber தான் இருக்கேன். அவனுக்கு எனக்கும் யூடியூப்ல ஏணி வச்சா கூட எட்டாது. சரி ஓகே, யூடியூப்ல தான் ஏணி வச்சா எட்டாது, ஒக்கா மக்கா கேம்ல உன்னை அடிக்கிற மண்டையை பொழக்கிறேன் அப்படின்னு அவனை அடிச்சு ஓட விட போறோம். ஸோ ஓகே நண்பா, புதினா கரியாப்புல கொத்தமல்லி கட்டி அவனை அடிச்சு காட்ட போறோம் ஓட விட்டு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு தாறுமாறு தக்காளி சோறுன்ற மாதிரி போயினுக்குது. நம்ம டீம்ல ஒரு ஆள் நாக்கு ஆனாலும் சரி நாக்காய் முடிச்சிட்டாலும் இன்னும் ரெண்டே பேர் தான் இருக்கானுங்க. நம்மளும் வளைச்சு வளைச்சு ஓடி டேமேஜை மட்டும் பண்றோம். நம்ம ஆளுங்க வந்து ஒருத்தர் கத்தி எடுத்து கரகரனை வெட்டுறாரு. கசாப்பு கல்ல வேலை பார்த்துருப்பாரு போல. அந்த கத்தி நம்மளுக்கு கிடச்சிருந்தா நம்மளும் அது மாதிரி வெட்டியிருக்கலாம். சரி ஓகே, எவனும் கண்ணில் சிக்கவே இல்லை. சரி ஓகே, லாஸ்ட்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு சட்டைக்கு டேமேஜை பயங்கரமாக கொடுத்தா இருந்தாலும் நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிச்சு போட்டுருவாரு. இங்க பாருங்க, ரிவ்யூ பண்ணிட்டேன், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓசிக்கில போட்டுருவாங்க, அவ்வளோதான். ஓகே, இருந்தாலும் நம்ம வந்து டேமேஜ் போட்டோம் பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம தான் ஜெயிச்சோம். நான் என்ன நினச்சேன்னா, என்னன்னா இவனுங்க we batch பிளேயரா இருக்கானுங்க, பயங்கரமா டஃப் கொடுப்பானுங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா டம்மி பீஸா தான் இருக்கானுங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க நண்பா. போக போக உங்களுக்கே தெரியும். பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா LUVன்னு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வி பேட்ச்ல இருக்கான். அவன் டீம் மேட்டு எல்லாருமே தரமா ஆடுவானுங்க. எங்க டீம் மேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் நம்ம அனிஃபா ப்ரோ 10 ஸ்ட்ரைக் ரேட் வச்சுன்னுக்கிறாரு. KGFனு ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் தான் இருக்காரு. இங்க பாருங்க, பேசினு இருக்கும் போது 3 பேரை சொருவிட்டானுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு நாங்க தான் ஜெயிச்சோம். இருந்தாலும் திமிரு மேலே ஏறி எல்லாரும் செத்து போயிட்டாங்க. என்னங்க இப்படி பண்றீங்கன்னு நானும் கேட்டிருந்தேன். நான் ப்ரோ we batch player, இப்போ நான் 1v4 எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறி கண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னை வெயிட் பண்ணியிருந்தான். வாங்கடா தலையை காட்டுங்கடா, தலையிலே போடுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். வி பேட்ச் பிளேயரை 1v4 பண்ணா மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்ன சம்பவம் பண்ணுவானுங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, எக்ரின்னு வரான் ஒருத்தன், என்னை பார்த்துட்டான். இவனை எப்படியாவது அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துனுங்க போது அவள் தான் அடிச்சு காலி பண்ணிட்டானுங்க. நான் ஸ்டார்டிங்ல என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்டு மொக்கையா விளாட்றான்னு நினைச்சேன். போக போக தான் தெரிஞ்சிச்சு நம்ம தான் மொக்கையா ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1 போயிருக்கேன். அடுத்த ரவுண்டு யார் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே விளையாட மாட்டேங்கிறாங்களே. We batch player வந்து பார்த்தீங்கன்னா 2 கில்ல வச்சிருக்கான். 2 பேரும் முட்டை கில்ல இருக்கிறானுங்க ஆப்போசிட்ல. எங்க டீம்ல நானே முட்டை கில்ல தாங்கிறேன். இது என்னடா கொடுமை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்ட்ரைக் ரேட் வச்சுன்னு இருக்காரு, 3 கில்லு பண்ணிட்டாரு. இந்த KGF first round பண்ண டேமேஜை அப்படியே வச்சுன்னு சுத்தி நிற்கிறாரு. நம்மாலு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு 160 டேமேஜ் பண்ணாருங்க. அதே வச்சுன்னு சுற்றி கிடக்குறாரு. இங்க பாருங்க, திருப்பி நம்ம ஆளுங்களை அடிச்சு நவுத்துறாங்க. இங்க பாருங்க, சரி ஓகே, நம்மளும் போய் பேக்கப் கொடுப்போம். இங்க போயிட்டு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை போட்டுருவேன், நாக்கை போட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம KGF review பண்ணோம் போயிட்டு போயிட்டு. ஏன்னா நம்ம KGF அடிக்கவே மாட்டேங்கிறாரு, நாக்காயிட்டே இருக்காரு. சரி ஓகே, ரிவ்யூ பண்ணது வேஸ்ட்டாக போச்சு. அழுத்துறா கைப்புள்ள எங்கேருந்து அழுத்துறது? அவனுங்க லாங்லேருந்தே அடிக்கிறானுங்க. ரெண்டு பேரும் வந்து பேக்கப் பூத்து அடிச்சிட்டானுங்க. 1க்கு 2 போயிடுச்சு. அட போங்க, என்ன விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் பேசியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேமேஜை பாருங்க. நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அடிச்சது அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த கத்தி எடுத்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு 3 கில்லு போட்டாருங்க நம்மாலு. அதிலே இருக்கிறாரு இந்த KGF 0 கில்லு. என்னடா நீ மட்டும் ஓகேமா, நீ ஜீரோல தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இருங்க வெயிட் பண்ணி பாருங்க நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு. சரி ஓகே மாப்பிள்ள, இதுக்கு மேலே பொறுத்தது போங்க, பொங்கி எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே முட்டை கில்லு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஏறி ஏறி ஆடுவேன். எங்கேருந்து ஆடுறது அங்கே பாருங்க, போயிட்டு போயிட்டு நாக் ஆயிடுறாரு. 10 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. அந்த கத்தி ஏற்று ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அடிச்ச கில்லே அப்படிங்கிறாருங்க பாருங்க. எப்படி அடிக்கிறானுங்க பாருங்க, முன்னாடி அடிக்கிறானுங்க, பின்னாடி அடிக்கிறானுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரி ஓகே, இது வேலைக்கே ஆகாது, 1க்கு 3 வந்துச்சு, இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருந்தாங்க எங்க டீம்ல. இல்லை ப்ரோ நான் அடிச்சு காட்டுறேன் ப்ரோ, என்ன ப்ரோ விளாட்றீங்க கேஜிஎஃப் ப்ரோ, எல்லாம் உன்னால் தான் ப்ரோ, என்ன ப்ரோ ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, இந்த ரவுண்ட் நம்ம யாரையும் திட்டி யூஸ் கிடையாது, நம்ம தான் ஆடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே முட்டை கில்ல தாங்கிறோம், நம்ம அடிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாயிடும். அதுக்கப்புறம் நம்ம கேஜிஎஃப் ப்ரோ என்ன ப்ரோ டேமேஜ் பண்ணிக்கிற, நம்மளே திட்ட ஆரம்பிச்சார் அவரு. அதுக்கப்புறம் டே கேஜிஎஃப் என்னடா பண்ற அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
சரி ஓகே, ரெண்டு பேரும் படி மாற்றி மாற்றி சண்டை போட்டால் வேலைக்கு ஆகாது. ஏன்னா கேஜிஎஃப் அவரும் முட்டை கில்லு, நானும் முட்டை கில்லு. அவரை கில்ல அடிங்கன்னு சொல்றதுக்கு நம்ம ஏதாவது கில்ல வச்சிருக்கணும். நம்மளும் கில்ல அடிக்கலையா, அவங்க சத்தாலும் பரவாயில்ல, நம்ம டீம் மேட்டு நம்ம ஒத்தாலா 1v4 இனிமே பண்ற வேண்டியதுதான்.
வாய்ப்பில்லை ராஜா.
லவர் கொடுக்கும் ரோஜா 1v4 பண்ண வாய்ப்பு இல்லப்பா ராஜா அப்படின்னு நீங்க சொன்னா கூட வாங்குறதுக்குன்னே ஒருத்தன் வரான் பாரு, போடு செத்து போடா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா we batch player ஒக்கா மக்கா சாப்பிடாம அவனு. 800K subscriber வச்சுன்னு இருக்கிறான். ஒரு 20K subscriber கிட்ட எப்படி வாங்கினா மாதிரி சாவு, யாருக்கிட்ட வேலையை காட்டுற? சரி ஓகே, இவனை அடிச்சு காலி பண்ணியாச்சு we batch பிளேயரை. அடுத்து 3 பேர் தான் இருக்கானுங்க. நம்ம சொன்ன மாதிரி 1v4 பண்ணுறோம், மாஸ் காட்டுறோம். ஓகே, இங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சாச்சு அவனுங்களை அடிக்கணும். மெடிக்கிட்ட போட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு, ஏன்னா மெடிக்கிட்டு இல்லாமல் போனால் அடிச்சிருவானுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கிறது இல்லை, ரஷ் பண்ணி அவனுங்களை சாவடிச்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா கிரேனடை குக் பண்ணி கவட்டுக்கு கீழே கிரேனடை போட்டு வெடிக்க வச்சு சாவடிச்சிடலான்னு பார்த்தா கரெக்டாக குளோவால போட்டான். நான் வரதை பார்த்து அங்கேருந்து தெரிச்சு ஓட்டா. அந்த பயம் இருக்கணும் உனக்கு, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அடித்தேன். இந்த குளோவால் தான் தடையாகுது, இதை உடச்சு கலாச்சிட்டேன் நண்பா. லேடிஸுங்க போடுவாங்க கொண்டை, இப்போ உடைய போது பாருங்க மண்டை. மண்டை உடஞ்சிச்சு நண்பா. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரை காலி பண்ணிட்டோம். இன்னும் 2 பேர் அடிச்சா ஏசு நம்ம சொன்னதை செஞ்சாலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை நம்ம டீம் மேட்டை அடி அடி நடிச்சுருக்கிறாங்க பாருங்க. இவன் இ பேட்ச் பிளேயரோட லவ்வராக இருப்பான் போல இருக்குது. யாரா இருந்தா 3 பேரை காலி பண்ணியாச்சு, இன்னும் ஒருத்தன் தாங்கிறான். இவனை அடிச்சா ஏசு காட்டிடலாம் மாசு, இவனுங்க டம்மி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்துற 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 அப்படின்னு அழுத்தி பிடிச்சிருந்தா ஐயோ சோனியா யாரும் ஓசிக்கில் அடிக்காதீங்க வந்துட்டாங்க. தூக்கி பிடிச்சிக்கின்னு ஓசிக்கில் அடிக்க அடிச்சிருந்தா ஏசு வச்சிருப்பான். சொன்ன மாதிரியே 1v4 பண்ணலான்னு பார்த்தா ஓசிக்கில் அடிக்க மட்டும் எங்கேயாவது இருந்து ஓடி வந்துடுறாங்க. எவ்வளோ டேமேஜ் பண்ணோம் பாருங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருந்தோம், 0 கில் பண்ணி ஒரே ரவுண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒக்கா மக்கா நம்ம ஏஸ் அடிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்துட்டேன். இது கணக்கே கிடையாது. அவர் 4 கில் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் அது ஓசி கில்லு தான், அதனால சேர்த்துக்க மாட்டேன். சரி ஓகே நண்பா, அப்படியே பேசியிருந்தா மேட்ச் போயிடும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது மேட்ச் ஜெயிக்கணும். சரி ஓகே, ஓசி கில்லாச்சும் அடிச்சுட்டு போங்க, இந்த மேட்சாச்சும் உருப்படியாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த we batch player 5 kill அடிச்சிருக்கான். ஆனால் இங்கே பாருங்க, நம்ம கேஜிஎஃப் முட்டை கில்லிலே இருக்கிறாரு இன்னும். என்ன ப்ரோ, அங்கே பாருங்க, அவர் வந்து கோல்டில் இருக்கிறாரு. அந்த கோல்டில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க அவரும் விளையாண்டுக்கிறாரு. அந்த இடத்த கேஜிஎஃப் தவிர வேற யார் இருந்தாலும் கில் அடிச்சிருப்பாங்க, மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு வீச பார்ப்பேன். உள்ளதான் இருக்கானுங்க, ஒரு 3 பேர் இருக்கானுங்க. கிரேனேடை போட்டு சாவடிக்கலான்னு பார்த்தா அங்கே பாருங்க, கிரேனேட் பக்கத்துல தான் வந்து 2 பேர் இருக்கிறானுங்க. ஆனால் ஒருத்தனுக்கு மட்டும் டேமேஜ் கம்மியாக போகுது. ச்சே, உள்ள போட்டுருந்தா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. ஐயோ, ஐடி புடிச்சிட்டானுங்க இல்லையா, உள்ள போட்டிருந்தா 2 பேரும் காலியா இருப்பானுங்க. நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் KGF அவரு முடிச்சிட்டாங்க, என்னையும் முடிச்சிட்டாங்க.
First blood.
இங்க பாருங்க, இவர் வந்து கிரேனேடை தூக்கி வெளியே கலாச்சிட்டாரு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க 2 பேரும் ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சு அடிச்சுன்னு தான் இருந்தாங்க. பாருங்க, 2க்கு 2 வந்துச்சு.
Double kill.
சரி 2v2 தான், ஒரு மேட்ச் நம்மளுக்காக வின் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்துருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு அடிச்சாங்க. உண்மையை சும்மா சொல்லக்கூடாது, இவங்க 2 பேரும் நல்லா தான் விளையாடினாங்க. நம்ம கேஜிஎஃப் தான் சொதப்பிட்டாரு. இவர் வந்து அந்த இடத்த ஓடாம அடிச்சிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்கலாம். ஓடி நாக்காயிட்டாரு. அடுத்த அனிஃபா மட்டும்தான் இருந்தாரு. இவர் 2 பேர் அடிப்பாரா அப்படின்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன். அச்சிரு ப்ரோ, அச்சிரு ப்ரோ, விட்றாத ப்ரோன்னு சொல்லியிருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அடிக்கிறேன் ப்ரோ, கவலைப்படாத ப்ரோ, நான் உனக்கு வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. சூப்பர் ப்ரோ, இந்த மோட்டிவேஷனே போதுன்னு வரதுக்குள்ள அடிச்சு சொருவிட்டானுங்க.
Double kill.
அடப்பாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் பாயிண்ட் காப்பாற்றி விட்டுச்சு. அட மைனஸ் ஆனா பரவாயில்ல, அந்த we batch player அடிக்க முடியலன்னு வருத்தமாயிடுச்சு. இருந்தாலும் 1v4 பண்ண பார்த்தீங்களா, அதுவே மாசா தான் இருந்துச்சு. டீம்மேட் சரியில்லை, அவர் 0 கில்லே இருக்காரு. கிட்டத்தட்ட 4 5 6 ரவுண்டு முடிஞ்சு 0 கில்லே இருக்காரு. அப்படின்னு தான் எப்படி வின் பண்ண முடியும்? டீம்மேட் எல்லாரும் ஒழுங்கா விளையாடினா தான் விளையாட முடியும். சரி ஓகே, போனது போச்சு, ஆனது ஆச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவனை எவ்வளோதான் இது பண்ணி வச்சுக்கிறான், அவனுடைய ஹெட்ஷாட் ரேட்டு இதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த we batch பிளேயரை இன்ஸ்பெக்ட் பண்ண போயிட்டேன். 7 கில்லு அடிச்சிருக்கான். அவன் டீம்மேட்ல ஒருத்தன் 1 கில்லு தான் அடிச்சிருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஒரு ஒரு கில்லு அடிச்சிருக்கானுங்க. அந்த அளவுக்கு பெரிய பிளேயர் எல்லாம் கிடையாது இவன். இந்த we batch player 65வது லெவலு, நார்மலாக தான் இருந்தான். ஆனால் இவனை அடிக்க முடியல, அதான் வருத்தமாக போச்சு. சரி ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுற இது மாதிரி வாய்ஸ் கொடுத்து அப்படி இப்படி இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே நண்பா, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேரு, கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் Cry4Gamer. Tata, bye, see you.
First blood.